ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரத்தத்தை அதிகரிக்கிற 10 உணவுப் பொருட்களை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி Priyaa Talkzzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது beetroot. beetroot இரும்பு சத்து நிறைஞ்சதுங்க. இது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ரத்த சோகையை சரி செய்ய உதவியாக இருக்கும். அடுத்தது apple. apple தினமும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைச்சி ரத்தம் சுத்தமாகவும் அதிகமாகவும் உருவாகும். அடுத்தது முல்லைக்கீரை, அதாவது spinach. முல்லைக்கீரையில் இரும்பு, ஃபோலிக் ஆசிட், வைட்டமின் சி அதிகம் இருக்கு. இது ரத்த அணுக்களின் உற்பத்தியை தூண்டுது. நம்ம லிஸ்டில் ஃபோர்த்தாக இருக்கிறது கேரட். கேரட் உடலில் ஹீமோகுளோபின் அளவை சீராக்கி ரத்த சோகை பிரச்சனையை குறைக்குது. தினமும் கேரட் ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். ஃபிஃப்த் ஒன் ஆரஞ்சு மற்றும் லெமன். இது வைட்டமின் சி நிறைஞ்சது. இது உடல்ல இரும்பு சத்தை உறிஞ்சும் திறன் அதிகரிக்குது. அடுத்தது மாமிசம், அதாவது ரெட் மீட். சிறிதளவு மாமிசம், அதாவது சிக்கன் லிவர், ரெட் மீட் இது எல்லாத்தையும் சாப்பிட்றவங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். இதனால ரத்தம் விரைவாக அதிகரிக்கும். செவன்த் ஒன் திராட்சை மற்றும் கிஸ்மிஸ். இது ரத்தத்தை சுத்தப்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். கிஸ்மிஸ் பாலை சேர்த்து குடித்தோம் அப்படின்னா சிறந்த விளைவை கொடுக்குது. பாதாம், முந்திரி, வால்நட் போன்ற நட்ஸ்களை நம்ம சாப்பிட்றதால புரதம், இரும்பு, ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கு. இது தினமும் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டா ரத்தம் அதிகரிக்கும். துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு. இது தாவர அடிப்படையிலான இரும்பு சத்து நிறைஞ்ச உணவுங்க. தினசரி இதை நம்ம உணவுல சேர்த்து கொள்றதால ரத்தம் அதிகரிக்கும். 10th one மாம்பழம். இதுல வைட்டமின் சி மற்றும் இரும்பு ரெண்டுமே நிறைஞ்சிருக்கு. இது ரத்தம் சீரா உருவாக உதவியா இருக்குங்க. சில குறிப்புகள் இருக்கு. தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிங்க. தேநீர், காஃபி சாப்பாட்டுக்கு பின் குடிக்க வேணாம். இரும்பு உறிஞ்சதில் இது குறைக்கும். இயற்கையான பழசாறுகள், கீரை வகைகள், நட்ஸ்கள் போன்றவற்றை சேர்த்தோம் அப்படின்னா ரத்தம் விரைவில் அதிகரிக்கும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.